மது குடிக்கும் பழக்கம் அதிகமானால் முதலில் ஈரலில் கொழுப்பு சேரும். கொழுப்பு சார்ந்த ஈரல் என்ற நோய் வரும். பிறகு ஈரல் அரிப்பு நோய் லிவர் சிர்ஹாசிஸ் வரும். அவை ஆபத்து. உட உடல் பருமன் கொண்டோருக்கும் இதனில் வாய்ப்புகள் அதிகம். வயிறு மூலம் செல்லும் இரத்தம் ஈரலில் செல்லும் இரத்த அணுக்களை உடைத்து அதனில் சத்துக்கள் பிரிக்கும் உணவு சீரான அமிலம் சுரக்கும் கொலஸ்ட்ரால் ஹார்மோன் மற்ற செல்களுக்கு அனுப்பும். கொழுப்பு புரதம் நிர்வாகம் விட்டமின் தாது சத்துக்கள் சேமிக்கும். பிளாஸ்மா இரத்தம் இரத்த உறைவு செயல்திறன் படுத்தும். ஈரலின்றி வாழ முடியாது. இரத்த கழிவுகளை வடிகட்டி அதில் பாதியளவு வெட்டி எடுத்தால் தானம் செய்தால் கூட சில வாரங்களிலேயே சீரடையும். முழு வளர்ச்சி ஒரு வருடத்திற்குள் வளர்ந்துவிடும். கொலஸ்ட்ரால் ஈரல் ஈரல் தானே உற்பத்தி செய்யும். தனியாக கொலஸ்ட்ரால் உணவு சாப்பிட தேவையில்லை. இந்த புரிதல் பல மக்களிடம் இல்லை. ஆனால் கொலஸ்ட்ரால் சிறிது அளவில் உடலுக்கு அவசியம். அதற்கு கெட்ட கொழுப்பு உணவுகளை தனியாக இதற்காக அவசியம் சாப்பிட தேவையில்லை. உடலில் பல செல்களும் கொலஸ்ட்ராலை உருவாக்கும். தானாக கெட்ட கொழுப்பு உணவுகள் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். இரத்த அடைப்பு, இதய கோளாறு ஏற்படுத்தும். கொலஸ்ட்ரால் சிறிதளவு உடல் நன்மைக்கு தேவை. இரத்தத்தில் அமைப்பு, ஹார்மோன் உற்பத்தி, ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் ஹார்மோன்கள் சுரக்க வழி செய்வது.